ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசியில் பால் ஊற்றி கஞ்சி வைக்க போகிறோம். அதுதான் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போது கருப்பு கவுனி அரிசி கழுவி ஊற வச்சு கழுவி வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். இது ரவை ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை நல்லா ர ரவை மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம் குக்கரில். இது குக்கரில் வச்சாச்சு. வச்சு ரவோண்டு உப்பு போட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வந்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டுடலாம். அது நல்லா கஞ்சி வெந்துருச்சு. இது இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். இதை நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இதை அடுப்பில் வச்சு நல்லா கலர விடுறேன். விட்டுட்டு வந்து கொஞ்சம் கட்டி கட்டி மாதிரி அந்த அடுப்பில் வச்சு நம்ம இது பண்ணும்போதே அப்படியே கட்டியெல்லாம் வந்து இதுவாகிடும், மெல்ட் ஆகிடும். இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பால் ஊற்றிடலாம். பால் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கரைச்சிடலாம். இதிலே ஒரே ஒரு ஏலக்காய் நசுக்கி போட்டு அப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஹெல்த்தி ட்ரிங்க் வேறு இது. சின்ன குழந்தைங்களுக்கு முதல் கொண்டு எல்லாருக்குமே சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் இது. கருப்பு கவுனி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு சூடு தாங்கலை, வச்சிடுறேன். நீங்கள் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.